ஓம் ஸ்ரீ கருப்பண்ண சாமியே போற்றி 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 என் தங்க பிள்ளையே உன்னுடைய உயிரான உறவிடத்திலிருந்து உனக்கான அழைப்பு இன்று இரவுக்குள் வரத்தான் போகிறது என் குழந்தையே நீயாக நினைக்கலாம் அப்பனே இது எப்படி சாத்தியமாகும் எனக்கே என்னுடைய உறவிடமிருந்து அழைப்பு வரும் என்ற நம்பிக்கை இல்லை என்னுடைய உறவுக்கும் எனக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருக்கிறது நானே இந்த வாழ்க்கையை வெறுத்து மனம் வெதும்பி நின்று கொண்டிருக்கிறேன் நீங்கள் சொல்வது போல் மட்டும் நடந்து விட்டால் என்னை விட அதிகமான சந்தோஷம் இங்கு வேறு யாருக்கும் கிடைத்து விடாது என் பிள்ளையே இப்படியாக நீ நினைக்கிறாய் அல்லவா உன் மனதில் உள்ள எண்ணங்கள் எல்லாம் உன் அப்பனுக்கு தெரியாமல் இல்லை என் தங்கமே இன்று நான் உனக்கு தர இருக்கின்ற இந்த வாக்கில் உன்னுடைய வாழ்க்கையானது மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பத்தான் போகிறது இது எப்படி நடக்கும் என்று நீ யோசிப்பதற்கு முன்னால் அப்பன் அதனை உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன் என் தங்கமே உன்னுடைய உயிரான உறவை இப்பொழுதும் நீ அதிகமாக நினைத்து வேதனையடைந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா அத்தனை அன்போடு பழகியிருந்தாலும் எல்லாவற்றை மறந்துவிட்டு ஒரு சிறு பிரச்சனைகள் காரணமாக அந்த உறவினை பிரிய வேண்டிய சூழ்நிலைகளும் வந்து என்று எண்ணி நீ மிகுந்த துயரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விதமான விஷயங்களிலிருந்தும் நல்ல விடிவு காலம் பிறந்து விடாதா என்று நீ திணறிக் கொண்டிருக்கிறாய் இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நம்முடைய உயிரான உறவிடமிருந்து நமக்கான நல்ல செய்தி கிடைத்து விட்டால் போதும் என்று என் பிள்ளை நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய் உன்னுடைய இந்த மனநிலையை உணர்ந்துதான் உன் அப்பன் உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன் என் தங்க பிள்ளையே நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் உயிரான உறவு என்றால் என்ன தெரியுமா வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எத்தனை கஷ்டங்களிலும் அவர்களை விட்டு நாம் விலகிவிடக்கூடாது விடக்கூடாது அதிலும் குறிப்பாக சந்தோஷத்தை அவர்களோடு பங்கிட்டுக் கொள்ளாவிட்டாலும் கஷ்டங்களை அவர்களோடு பங்கேற்று கொள்ள வேண்டும் இப்படி நினைக்கின்ற இந்த வாழ்க்கைதான் உனக்கு உயிரான உறவினுடைய வாழ்க்கை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாமே ஏதோ சில காரண காரியங்களை அடிப்படையாக வைத்துதான் உனக்கு நடக்காமல் போய்விடுகிறது எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் பற்றி நீ நினைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு வருகிறாய் என் தங்க பிள்ளையே நீ உன் எதிர்காலத்தை எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொண்டு சிந்திப்பாய் ஆனால் நிச்சயமாக இதுவெல்லாம் உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்தவொரு மாற்று கருத்தும் கிடையாது என்னதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல சூழ்நிலைகள் கஷ்டத்தை கொடுக்கும் பொழுதெல்லாம் நம் வாழ்க்கையில் ஆறுதலுக்கென்று ஏதாவது ஒரு உறவை நம்மோடு இருக்க வேண்டும் என்றுதான் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் ஆனாலும் அப்படிப்பட்ட உறவு உனக்கு உண்மையாக இருக்க வேண்டும் அல்லவா அதுவும் நீ விரும்பக்கூடிய அளவில் அவர்கள் இருக்க வேண்டும் அல்லவா உன் மீது அளவுக்கு அதிகமான அன்பும் பாசமும் நம்பிக்கையும் வைத்திருக்க வேண்டும் அல்லவா படிப்பட்ட ஒரு உறவு மட்டும் இருந்துவிட்டால் போதுமே இந்த வாழ்க்கையை என்னை விட யாராலும் மகிழ்ச்சியாக அனுபவித்து வாழ்ந்துவிட முடியாது என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் நீயாக நேசித்த ஒரு உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது இதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்றுதான் உனக்கும் நினைக்க தோன்றுகிறது இதற்கு மேல் வாழ வேண்டுமா என்றுதான் உன்னிடத்தில் அதிகமான எதிர்மறையான எண்ணங்களும் வந்து விடுகிறது இதற்கு ஒரு முடிவு கிடைத்தால்தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று என்னிடத்திலே வந்து நீ கேட்டுக்கொண்டாய் அல்லவா என் தங்கமே அப்பன் உடனடியாக உன் பிரச்சனையை தீர்த்துவிட வேண்டும் என்று தான் நினைக்கிறேன் ஆனாலும் அதுவெல்லாம் தீராததற்கு ஒரு காரணமும் இருக்கிறது அது என்ன தெரியுமா என் பிள்ளையே ஒன்றாக சேர்ந்திருக்கின்ற உறவுகள் உண்மையான அன்பினை எப்பொழுது புரிந்து கொள்வார்கள் தெரியுமா அந்த உறவு தன்னை விட்டு பிரியும் அந்த உறவினுடைய ஆழம் என்ன அந்த அன்பு என்ன அதன் வழி என்ன என்பதையெல்லாம் அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அந்த உறவுக்கும் நமக்கும் இடையில் இருப்பது எத்தனை பெரிய பந்தம் என்பதும் அதனை அந்த பிரிவு உணர்த்தி காட்டும் இதுதான் உண்மையும் கூட அதற்காகத்தான் இந்த பிரிவு உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே பிரிவுகள் வாழ்க்கையில் வந்து விட்டதே என்று எண்ணி நீ வேதனைப்படுவதை விட்டுவிட்டு இந்த பிரிவுகள் வந்ததனால்தான் உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற அன்பும் முழுமையாக புரிய ஆரம்பித்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள் அது மட்டுமல்ல அவர் மேல் நீ காட்டும் கோபமும் ஒரு வகையான அன்புதான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் இன்று நீ எப்படி இந்த மனநிலையில் இருக்கின்றாயோ எப்படி அவர்களை மனதார நீ நினைக்கின்றாயோ அதை போலவே அவர்களும் உன்னை நேசித்து கொண்டுதான் நினைக்கிறார்கள் இந்த வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் வேதனைகள் இருந்தாலும் எவ்வளவுதான் உன்னிடத்தில் கோபம் கொண்டாலும் அவர்கள் மனதில் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்கள் ஓரளவு இருந்து கொண்டுதான் இருக்கிறது எத்தனை பிரச்சனைகளை நீங்கள் இருவரும் சேர்ந்து சமாளித்து இருக்கின்றீர்கள் எத்தனையோ விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில் சேர்ந்து பார்த்திருக்கின்றீர்கள் பலரின் சூழ்ச்சிகளை எல்லாம் சேர்ந்து வென்றும் காட்டியிருக்கிறீர்கள் அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிறிய வேறுபாடுகள் தான் பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி உங்களுடைய பிரிவினையும் ஏற்படுத்தி விட்டது என்றால் நிச்சயமாக இதிலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டுமல்லவா உங்கள் இருவரின் மனதும் காயம் பட்டிருக்கிறது என்பதை எல்லாம் இந்த அப்பன் மறுக்கவில்லை உங்களுடைய காயம் பெரிதாகத்தான் இருக்கிறது ஆனால் அதற்கான மருதினை நீங்கள் இருவரும் தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வேறு யாரிடத்திலும் அதை நாம் முழுமையாக எதிர்பார்த்து விடக்கூடாது ஏனென்றால் இருவருக்கும் உங்களை பற்றிய நல்ல நினைவுகள் எப்பொழுதும் மனதிற்குள் அதிகமாக இருக்கின்றது அல்லவா உண்மையில் எத்தனையோ பிரச்சனைகள் வரும்பொழுது எல்லாம் நாம் மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா சேர்ந்து இருந்தால் மட்டுமே நாம் பலமாக இருக்க முடியும் பிரிந்து இருந்தால் அதுதான் நம்முடைய பலவீனம் என்பதையெல்லாம் நீ மறந்து விட்டாயா என் பிள்ளையே இந்த வாழ்க்கையில் எத்தனையோ பேர் வேதனைகளையும் கொடுத்திருந்தாலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் எப்பாடு பட்டாவது இந்த வாழ்க்கையில் நாம் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது மட்டும்தான் என் தங்கமே ஒரு உறவின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பானது ஒரு நாளும் உனக்கு குறைந்துவிடக்கூடாது ஒருவேளை அது குறைகிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் அங்கே தடைப்பட்டு நிற்கிறது என்பதை நீ புரிந்து கொள் உன்னுடைய உயிரான உறவுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற இந்த வாழ்க்கை பிரச்சனை என்பது தீர்க்கக்கூடிய பிரச்சினைதான் இது ஒன்றும் தீர்க்க முடியாத பெரிய பிரச்சனை எல்லாம் கிடையாது சில நல்ல நல்ல நினைவுகளை எல்லாம் நினைத்துப் பார்த்தால் அந்த நேரம் நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பது உனக்கே புரிய வரும் இது போன்றவை எல்லாம் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது ஒருவருக்கொருவர் வெட்டு கொடுத்து உன்னால் உன் துணை கஷ்டப்படக்கூடாது என்றும் அவரால் நீ கஷ்டப்படக்கூடாது என்றும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி பழக வேண்டும் எந்த ஒரு விஷயத்தை நாம் வாழ்க்கையில் மாற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ அந்த விஷயம் நம் ஆழ்மனிதில் அதிகமாக பதிந்து அதையே நாம் சிந்தித்து கொண்டு அதற்கான முயற்சிகளை எடுக்கும் பொழுது அது நம் வாழ்க்கையில் அப்படியே நடந்து விடும் என்பதையும் நீ மறந்து விடாதே என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்